ஏன் இப்போ இந்த ஃபோனை கீழே போட்டு உடைக்கணுமா? பையன் அம்மா அடிச்சிருவாங்கம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பிளான்னா எங்கள் வீட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்த உடனே நாங்கள் இந்த கோயிலுக்கு போயிடுவோம். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் சொல்லிட்டு அதை அட்டன் பண்ணுறதுக்கே டைம் சரியாக இருந்துச்சு. ஸோ இப்போ தான் டைம் கிடச்சிது. சரி இப்போ போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஈவினிங் குலதெய்வம் கோயில் கிளம்பியாச்சு. எங்கள் வீட்டு குலதெய்வம் வந்து காளிப்பட்டிங்கிற ஊரில் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ வண்டியிலே போயிட்டு வர தூரம் தான். அதனால் வண்டியிலே நானும் என்னோடய ஹஸ்பண்டு எங்கள் பையன் 3 பேரும் கிளம்பி போனோம். இதில் என்ன ஆச்சுன்னா போகிறப்பே பெட்ரோல் காலி ஆயிடுச்சு. ஸோ என் வீட்டுக்காரர் நீங்கள் 2 பேரும் நடந்து போயிட்டுருங்க, நான் வந்து பெட்ரோல் போட்டு வரேன்னு சொல்லி அவர் கிளம்பிட்டார்.
எதுக்கு பொய்ய சொல்கிறீங்க?
மெதுவாக மெதுவாக பைத்தியம்.
இதை அப்படியே போடுங்க, வியூஸ் கிடைக்கும்.
நடந்து போயிட்டுருக்கும்போது என்கிட்ட சரியாக வம்பிழுத்துக்கிட்டு இருந்தான் என் பையன். ஆக்சுவலாக அந்த ஒயிட் கலரில் ஒரு கோடு இருக்கும் பார்த்தீங்களா ரோட்டில். நான் வந்து வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில் டக்குன்னு அந்த கோட்லேருந்து இந்த பக்கம் வந்துடுவேன். அது வந்து திருச்சி ரோடுங்கிறதுனால பஸ்ஸெல்லாம் சரு சரு சருன்னு போயிட்டு வந்துட்டுமா இருந்துச்சு. என்னோட பையன் சொன்னால், நீங்கள் பாட்டுக்கு வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில் நடு ரோட்டுக்கு வந்துடுறீங்க, போகிற வர வண்டிக்காரவங்களாம் என்னை பார்த்து என்னடா தம்பி இதுங்கிற மாதிரி கையை காமிச்சிட்டு போகிறாங்க.
Hello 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 hello. போனால் கூட பரவாயில்ல, அப்புறம் படுத்துருவீங்க பெட்டில் நீங்கள் நவுற முடியாமல்.
என்ன
காமிச்சிட்டு போகிறாரு அந்த அங்கிள், கை காமிச்சிட்டு போகிறாரு உங்களை. என்னை பார்த்து இந்த என்ன இப்படி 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 கை காமிச்சிட்டு போகிறாரு அவரு.
நீ முறைக்க வேண்டியதானே?
அவரே முறைக்கணும், ஒழுங்காக தான் சொல்கிறாரு அவரு. தங்கச்சின்னு நினச்சி பாரு, குட்டியாக இருக்கவும் தங்கச்சி என்ன இப்படி. அங்கே இங்கே பாருங்க, இங்கே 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 பாருங்க, இங்கே இதுவா.
ஓகே. கோவில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்தே தெரியும். அதுக்காக நான் இங்கேருந்தே எடுக்கலாம்னு சொல்லி ஜூம் பண்ணி ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரும் பெட்ரோல் போட்டு வந்துட்டாங்க. இந்த கோவிலுக்கு போகிற பாதை பார்த்தீங்கனாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 பக்கமும் காடு, நடுவில் தான் ரோடு. அதில் போனால் இந்த குலதெய்வம் கோயில் வந்துடும். எங்களுக்கு முன்னாடியே யாரோ காரில் வந்திருக்காங்க கோவிலுக்கு. கோவிலில் பார்த்தீங்கன்னா கூட்டம்லாம் ஜாஸ்தி இல்லை, ஒரு 10-15 பேர் வந்திருப்பாங்க, அவ்வளோதான். இதுதான் எங்கள் வீட்டு குலதெய்வம் சாமுண்டீஸ்வரி. கோவிலை சுற்றி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். முழு முதற் கடவுள் விநாயகருக்கு ஒரு கும்பிடை போட்டுட்டு உள்ளார போனோம். உள்ள கற்பகிரகத்தை வீடியோ ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதை எடுக்கலை. உள்ளே போய் நாங்கள் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க வந்து பொங்கல் வச்சு படைச்சி அதை எங்களுக்கு பிரசாதமாக கொடுத்தாங்க. அந்த பிரசாதத்தில் பார்த்தீங்கன்னா உப்புலாம் இருக்காது. அதுக்கப்புறம் வெளியில் வந்து வெளியில் இருக்கிற பிரகாரம் அப்புறம் சுற்றி இருக்கிற சாமிங்கள்லாம் வீடியோ எடுத்தோம்.
இது வந்து கோவிலோட சைடு என்ட்ரன்ஸு. வெளியில் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரீனரி வயல்காடு தான். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயில் வந்து காட்டில் தான் இருக்குது. இப்போ சமயபுரம், பழனி, வைத்தீஸ்வரன் கோயில் இதெல்லாம் சில பேருக்கு குலதெய்வமாக இருக்கும். இதெல்லாம் டவுனுக்குள்ளார இருக்குது. வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கும்போதே டக்குன்னு அங்கே மயில் வந்துருச்சு.
என்கிட்ட கூட நான் எடுத்துக்கிறேன். போடு, கிட்ட போ, கிட்ட போ, கிட்ட போ,
எடுத்துட்டு இருக்கேன், வெயிட் பண்ணு. கிட்ட போனால் ஒன்றும் எக்ஸ்ட்ராவாக ஏதோ தெரியும் அப்படின்னு கடை. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக எடுத்துட்டு இருக்கேன்னு.
கிட்ட போயிடு, கிட்ட போயிடு.
என்ன எடுக்கிறீங்க?
மயில் மயில்
என்னன்னு மயிலா?
மயிலுடா.
அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மாடெல்லாம் மேய்ச்சிட்டு அழகாக சாயங்காலம் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு இருந்தார். அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா இது நம்ம மூதாதையர் முன்னோர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வேண்டி வாங்கி வச்ச சூளமும் வேலும். எங்களை மாதிரி இங்கே வர்றவங்க அவங்க ஃபேமிலியிலேருந்து வாங்கி வச்ச சூளத்தையும் அந்த வேலையும் அடையாளம் கண்டுபிடிச்சி அதில் வந்து நல்லெண்ணெய்யோ நெய்யோ அதுக்கு மேலே அபிஷேகம் மாதிரி பண்ணி அதில் பொட்டு வச்சு எலுமிச்சை பழத்தை சொருவி மாலை போட்டு சாமி கும்பிட்டு போவாங்க. நாங்கள் வந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மயில் அங்கே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்தோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோவில். இப்போ தான் இதுக்கு கும்பாபிஷேகம் ஒரு 2 வருஷம் அளவில் தான் இதுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. இது மட்டும் எங்களோட குலதெய்வம் கிடையாது. முசிறியில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரி அம்மனும் எங்களோட குலதெய்வம். எல்லாருக்குமே அவங்கவுங்க குலதெய்வம் வந்து அவங்கவுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதேமாதிரி என்னோட குலதெய்வம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது இருக்கிற இடமும் அப்படி, அங்கே போயிட்டு வந்தாலே மனசுக்கு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நாங்கள் எப்போ சம்மர் வெக்கேஷனுக்கு வந்தாலும் எந்த கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த குலதெய்வம் வந்து யார் யாருக்கெல்லாம் குலதெய்வமாக இருக்குன்னு சொல்கிறது கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒன்ஸ் அகைன் thanks for வாட்சிங்.
17 18 18.
17
ஏன்னா கடைசியில் 1799 இருந்ததுல
ஏதோ சொச்சம். அதான் 17 சொச்சம்.
18 கிட்டத்தட்ட.